கொஞ்ச நேர தியானத்திற்காக சங்கீதம் 94:19 நாம் திருப்பலாம். 94ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம்.
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
இந்த வசனத்திலிருந்து தான் இன்றைக்கு ஒரு சில சத்தியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். விசாரங்கள் என்ற வார்த்தை அந்த வசனத்தில் இருக்கிறது. விசாரங்கள் என்பதற்கு கவலைகள் என்று பொருள். ஆங்கிலத்தில் ஆங்ஸைட்டி என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு தமிழ் வார்த்தை பதட்டம், வியாகுலம், இதெல்லாம் பொருளாக இருக்கிறது. விசாரங்கள். இந்த விசாரங்கள் யாருக்காக அல்லது எதற்காக வருகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, பிள்ளைகளுக்காக பெற்றோர் கவலைப்படுகிறோம். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்காக, அவர்களுடைய படிப்பிற்காக, அவர்களுடைய வேலைக்காக, திருமணத்திற்காக, ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, இப்படி பல நிலைமைகளிலே கவலைகள், விசாரங்கள் நமக்கு வருகிறது. கணவராக இருந்தால் மனைவியினுடைய நலனுக்காக நாம் விசாரப்படுகிறோம். மனைவியாக இருக்கும் பொழுது கணவருடைய நலனுக்காக நாம் விசாரப்படுகிறோம். இருவருமாக சேர்ந்து ஆரோக்கியத்திற்காக, பொருளாதார நெருக்கடிகள் வரும்பொழுது விசாரப்படுகிறோம். எதிர்காலத்திற்காக, இறப்புகளுக்காக அதிகமாய் நாம் கவலை அடைகிறோம். சில நேரத்தில் இயற்கை பேரிடருக்காக நம்முடைய மனம் கவலைப்படுகிறது. சமீபத்தில் மியான்மர் நிலநடுக்கம் வந்து அநேகர் மண்ணோடு மண்ணாக புதைந்து போனார்கள். அந்த காட்சிகளை நாம் காணும் பொழுது நம்முடைய உள்ளம் நம்மை அறியாமலேயே கவலைப்படுகிறது. இப்படி பல காரியங்களுக்காக நம்முடைய மனது கவலைப்படுகிறது. இந்த விசாரங்கள் உருவாகும் இடம் என்று நாம் பார்க்கும் பொழுது, அதே சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது உள்ளத்தில் என்ற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். உள்ளத்தில், உள்ளம் என்பதற்கு இருதயம், மனம், சிந்தை போன்ற வார்த்தைகளும் அதில் வேறு வேறு வசனங்களில் சொல்லப்படுகிறது. இது எல்லாமே ஒரே பொருளாக தான் இருக்கிறது. விசாரங்கள் உருவாகக்கூடிய இடம் மனுஷனுடைய மனமாக உள்ளமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். விசாரப்படும் நபர்கள் யார் என்று நாம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த முதல் வார்த்தை என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், என் உள்ளத்தில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தினுடைய ஆசிரியர் யார் என்று நமக்கு தெரியவில்லை. பொதுவாக சங்கீதங்களிலே மேலே ஆசிரியர் தலைப்பு பெயர் இருக்கும், அது எந்த ராகத்திலே பாடப்பட்டது என்றதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த சங்கீதத்தில் பெயர் இல்லை. அநேக சங்கீதங்கள் ஆசிரியர் தெரியாத சங்கீதங்களாக இருக்கிறது. இதுவும் அதிலே ஒன்றாக இருக்கிறது. அப்போ இவர் யார் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக இவர் ஒரு விசுவாசியாக தான் இருப்பார், ஒரு தேவனுடைய பிள்ளையாக தான் இருப்பார். மாறாக ஒரு அவிசுவாசியாகவோ அல்லது ஒரு உலக மனிதராகவோ இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு தேவ மனிதராக இவர் இருக்கிறார். என் என்று அவர் சொல்கிறார். ஒரு விசுவாசிக்கு தான் விசாரங்கள் இந்த உலகத்திலே இருக்கிறது. ஒரு சில நபர்கள் நாம் மிக உயர்ந்தவர் என்று நினைக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அவர்களுக்கு கவலைகள் விசாரங்கள் இருந்தது என்பதற்கு ஒரு 2 பேரை உங்களுக்கு முன்பதாக நான் காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவதாக புதிய ஏற்பாட்டிலே அநேக நிருபங்களை எழுதிய அப்போஸ்தலனாகிய பவுல், அவருக்கு விசாரங்கள் இருந்தது. ஒருவேளை அவர் நீங்கள் கவலைப்படக்கூடாது என்று நமக்கெல்லாம் விசுவாசிகளுக்கெல்லாம் ஆலோசனை சொன்னாலும் அவரும் கவலைப்பட்டிருக்கிறார். சபைக்கு கவலைப்படக்கூடாது அப்படின்னு ஆலோசனை சொல்லியிருக்கிறார். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தினுடைய 32வது வசனத்தை பாருங்க. 1 கொரிந்தியர் 7:32
நீங்கள் கவலையற்றவர்களாயிருக்க விரும்புகிறேன். விவாகம் இல்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான்.
நீங்கள் கவலையற்றவர்களாக இருக்க விரும்புகிறேன் என்று கொரிந்தியருக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாமல் பிலிப்பு சபைக்கும் இதே ஆலோசனை சொல்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று பிலிப்பியர் 4:6 எழுதுகிறார். இப்படி சபை மக்களுக்கு கவலைப்படாதீர்கள் என்றெல்லாம் சொன்னாலும் கூட அவருக்கு தனிப்பட்ட நிலைமையிலே கவலை விசாரங்கள் இருந்ததாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதற்கு ஆதாரமாக 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தின் 28வது வசனத்தை நாம் பார்க்கலாம்.
இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
பாடுகள் இவை என்று சொல்லும்பொழுது மேலே சொல்லப்பட்ட பாடுகள், பிரயாசம், வருத்தம், கண் விழிப்பு, பசி, இவைகளை குறித்து சொல்கிறார். இவை முதலானவைகள் அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்று சொல்கிறார். சபைகளை குறித்த கவலை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்திருக்கிறது. ஏன்னா இவர் ஒரு சாதாரண நபர் அல்ல. 3 முறை மிஷினரி பயணம் மேற்கொண்டவர்.
அநேக சபைகளை ஸ்தாபித்தவர். அப்போது அவருக்கு அந்த எண்ணம் இருக்கும். இந்த சில சபைகளில் ரொம்ப நாள் இருந்திருக்கிறாரு, சில சபைகளில் குறுகிய நாட்கள் இருந்திருக்கிறாரு. அந்த சபை வளர்ந்திருக்குமா, விசுவாசிகள் தேறினவர்களாக இருப்பாங்களா, அந்த சபையில் ஒருத்தர் பலவீனமாக இருந்தார், இப்படி பலவிதமான எண்ணங்கள், கவலைகள் பவுலுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வந்திருக்கும். ஒரு சபையிலே போதகராக இருக்கும்பொழுதே எத்தனையோ எண்ணங்கள் வரும்பொழுது பல சபைகளை ஸ்தாபித்த ஒரு பவுலுக்கு இப்படிப்பட்ட விசாரங்கள் வந்தது ஆச்சரியம் இல்லை. சபைகளை குறித்த உண்டாயிருக்கிற கவலை அது என்னை நெருக்குகிறது என்று சொல்கிறார். நான் கவலையாக இருக்கிறேன் என்று மட்டும் சொல்லாமல் அந்த கவலை என்னை நெருக்குகிறது என்று அவர் சொல்லுகிறார். அது எப்படி நெருக்குகிறதாம்? நாள்தோறும் என்னை நெருக்குகிறது. தினசரி சபைகளுக்காக விசாரப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுலை இந்த பகுதியிலே நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர் பெரிய நபர், மூன்றாம் வானம் வரைக்கும் போனவர், அநேக வெளிப்பாடுகளை பெற்றவர், நேரடியாக கிறிஸ்துவை கண்டவர், அவருடைய சத்தத்தை கேட்டவர், இப்படியெல்லாம் பல ஆவிக்குரிய அடையாளங்கள் தகுதிகள் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலும் விசாரங்கள் இருந்திருக்கிறது என்பதுதான் ஒரு உண்மையாக இருக்கிறது. பவுல் விசாரப்பட்டார். அதுக்கப்புறம் நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். நம்ம அடிக்கடி ஆராதனை நேரங்களிலே படிக்கிற ஒரு வசனம் மத்தேயு 26:37. மத்தேயு 26:37.
பேதுருவையும் செபதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
துக்கம் அடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார் அப்படின்னு நான் வாசிக்கிறோம். வியாகுலம் என்பது இந்த விசாரம், அந்த வார்த்தைக்கு பொருளாக தான் இருக்கிறது. துக்கம் அடைய தொடங்கினார், வியாகுலப்படைய தொடங்கினார். மார்க் 14:33 பாருங்க, அதில் கூடுதலாக ஒரு வார்த்தையை மார்க் சேர்க்கிறார்.
பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் தம்மோடே கூட்டிக் கொண்டு போய் திகிலடையவும் மிகவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
மிகவும் வியாகுலப்படவும் தொடங்கினார் என்று மார்க் கூடுதலாக ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறார். மத்தேயுல அவர் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார் என்று பார்த்தோம். மார்க்கில் அவர் திகில் அடையவும் மிகவும் வியாகுலப்படவும் தொடங்கினார் என்று வாசிக்கிறோம். லூக்காவில் அவர் வியாகுலப்பட்ட பொழுது என்ன நடந்தது என்று லூக்கா அடுத்த கட்டத்துக்கு சொல்கிறாரு. லூக்கா 22:44 பாருங்க.
அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார். அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது.
மிகவும் வியாகுலப்பட்டார். அது வியாகுலப்பட்ட பொழுது என்ன நடந்தது என்பதை இங்கே லூக்கா சொல்கிறார். அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது.
இப்போ இவர் இயேசு கிறிஸ்து வியாகுலப்பட்டிருக்கிறார். வியாகுலம் அப்படின்னா மனுஷர்களாகி நாம படுறோமே அந்த மாதிரியான ஒரு வியாகுலம் இல்லை. ஐயோ அவங்க அடிச்சிருவாங்க, கையில் ஆணினால் அடிப்பாங்க, துப்புவாங்களே, நம்முடைய பேரை அசிங்கப்படுத்துவாங்களே என்று அந்த மாதிரியான ஒரு வியாகுலம் அல்ல. அவருடைய வியாகுலம் வித்தியாசமானது. இந்த முழு உலகத்தினுடைய பாவம் தன் மீது சுமத்தப்படுகிறதை நினைத்து அவர் வியாகுலப்பட்டிருப்பார். பிதாவை விட்டு பிரிய போகிறோமே என்று நினைத்து அவர் வியாகுலப்பட்டிருப்பார். ஆனால் எப்படியோ அவரும் வியாகுலப்பட்டிருந்திருக்கிறார் என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறோம். அப்போ இந்த விசாரங்கள் அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம். விசாரங்கள் யாருக்காக எதற்காக வருகிறது என்று நாம் படித்தோம். விசாரங்கள் உருவாகக்கூடிய இடம் எது என்று நாம் பார்க்கும்பொழுது அது உள்ளத்திலே உருவாகிறது. விசாரப்படக்கூடிய நபர்கள் அவர்கள் விசுவாசிகளாக இருக்கிறார்கள், தேவ பிள்ளைகளாக இருக்கிறார்கள். பவுலும் இயேசு கிறிஸ்துவுமே விதிவிலக்கு இல்லை என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம். நாம் எல்லாருமே இந்த கட்டத்துக்குள்ளே நாம் போவோம் என்பது உண்மையாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த விசாரத்தினுடைய தன்மை என்ன என்பதை நம்ம படிக்கலாம். 94ஆம் சங்கீதத்தினுடைய 19வது வசனம், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், என் உள்ளத்திலே விசாரம் வந்தது, நான் கவலைப்பட்டேன் என்று அவர் சொல்லவில்லை. பெருகி கொண்டிருக்கையில், பெருகுகிறது என்று சொல்லுகிறார். பெருகுகிறது அப்படின்னா அதிகரிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டே இருக்கிறது. நீ கோடா கோடியாக பெருகுவாயாக அப்படின்லாம் அந்த வாழ்த்தல் நம்ம படிக்கிறோம் இல்லையா? நீ மென்மேலும் வளர வேண்டும், மென்மேலும் அதிகரிக்க வேண்டும், அந்த அர்த்தம் தான் இது. ஒரே ஒரு விசாரம், ஒரே ஒரு கவலை அல்ல, மாறாக என் உள்ளத்தில் விசாரங்கள் அதிகரிக்கையில் பெருகுகையில் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ இதிலிருந்து நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம் என்னவென்றால், விசுவாசிகளாகி நமக்கு விசாரங்கள் ஒன்றோ ரெண்டோ அல்ல, அது நாள்தோறும் வரும், பெருகிக் கொண்டே இருக்கும், அதிகரித்து கொண்டு இருக்கும் என்பதற்கு இந்த வசனம் சான்றாக இருக்கிறது. இப்போ இந்த வசனத்துடைய ரெண்டாவது பகுதிக்கு நம்ம போகலாம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. ரெண்டாவது பகுதி ஆறுதல்கள். முதல்ல விசாரங்கள் முதல் பகுதியில், ரெண்டாவது ஆறுதல்கள். பாருங்க, விசாரங்கள் பன்மையில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆறுதல்களும் பன்மையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. எந்த அளவிற்கு பிரச்சனைகள், கவலைகள், வியாகுலங்கள் நமக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆறுதல்களும் இருக்கிறது. இதில் நாம் ஆறுதல் படக்கூடிய விஷயம் அதுதான். விசாரங்கள் நிறைய இருந்து ஆறுதல் பெறுகிறது என்றால் அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நிறைய கவலைகள் இருக்குது, கொஞ்சோண்டு ஆறுதல் கொடுக்கிறார் என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது.
எந்த அளவிற்கு விசாரங்கள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆறுதல்கள் இருக்கிறது என்பதை நாம் இந்த முதல் அந்த வார்த்தையிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த ஆறுதல்களுக்கு உரிமையாளர், சொந்தக்காரர் யார் என்று நாம் பார்க்கும் பொழுது, உம்முடைய ஆறுதல்கள், உம்முடைய ஆறுதல்கள். இந்த ஆறுதல் அது கர்த்தருடைய ஆறுதல், மனுஷனுடைய ஆறுதல் அல்ல, மாறாக அது கர்த்தருடைய ஆறுதலாக இருக்கிறது. இந்த கர்த்தருடைய ஆறுதலை குறித்து 1-2 வசனங்கள் நம்ம படிக்கலாம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனம்.
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம்.
ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம் என்று இல்லாமல் சகலவிதமான ஆறுதலின் தேவன். நான் அந்த சகலவிதமான என்ற வார்த்தையை கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். பலவிதமான ஆறுதல்களின் தேவன் என்று அவருக்கு பெயர். அப்போது ஒரு நபருக்கு ஒரு ஆறுதல் போதாது. இப்போ பலவிதமான ஆறுதல்கள் தேவைப்படுகிறது. உடல் சார்ந்த பலவீனம் வரும்போது மருத்துவருடைய ஆறுதல் தேவையாக இருக்கிறது. மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை வரும்பொழுது ஒரு உளவியல் ஆலோசகர் அவருடைய ஆறுதல் தேவைப்படுகிறது. ஒரு நிதி சார்ந்த ஒரு நெருக்கடி வரும்பொழுது இவங்க ரெண்டு பேரும் தேவைப்பட மாட்டாங்க. ஒரு பொருளாதார நிபுணருடைய ஆலோசனை, ஆறுதல் அவரிடத்துல போய் நிற்பார். ஒரு பிஸ்னஸில் தோல்வி வரும்போது மருத்துவர்கிட்ட போய் பார்க்க மாட்டாங்க, அவர் ஒரு பொருளாதார நிபுணரை போய் பார்ப்பார். அப்போ அவர் ஆலோசனை சொல்லுவார், ஆறுதல் சொல்லுவார். ஒரு மாணவருக்கு தேர்ச்சி சம்பந்தமான ஒரு பயமோ ஏதோ வரும்பொழுது அவருக்கு ஒரு ஆசிரியருடைய ஆலோசனை, ஒரு ஆசிரியருடைய ஆறுதல் தேவைப்படுகிறது. அப்போ பலவிதமான ஆறுதல்கள் நமக்கு தேவைப்படுகிறது. எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆறுதல் அல்ல, பலவிதமான ஆறுதல்களின் தேவன் ஆண்டவர். நம்ம எந்த சூழ்நிலையில் இருக்கிறோமோ, எந்த கவலை நம்மை தாக்குகிறதோ, எந்த விசாரம் நம்மை தாக்குகிறதோ அதற்கேற்ற ஆறுதல் ஆண்டவர் கொடுப்பார். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரே நபரை பார்க்க போக மாட்டோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறைகளை போய் பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் எல்லாத்துக்கும் அவர் ஒருத்தர் தான். மனம் சார்ந்த பிரச்சனையா ஆண்டவர்கிட்ட தான் நம்ம போகணும். உடல் சார்ந்த பிரச்சனையா அதற்கும் ஆண்டவர்கிட்ட தான் நம்ம போகணும். பொருளாதார நெருக்கடி சார்ந்த பிரச்சனையா அதையும் நாம் ஆண்டவரிடத்துல தான் நாம் போய் கேட்கணும். ஆண்டவரிடத்திலே பலவிதமான ஆறுதல்கள் இருக்கிறது. அதனால தான் அவர் பலவிதமான ஆறுதல்களின் தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் 2 கொரிந்தியர் 7 ஆறுதல் பாருங்க. அவர் யாருக்கு ஆறுதல் செய்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர்
ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு செய்கிற தேவன்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். இந்த வசனமும் எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆண்டவர் பெருமை மிக்கவர், பெருமை பெரியவர். அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஒரு பெருமை மிக்க ஒரு நபர், அவருக்கு ஆறுதல் செய்வதற்கு அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு செயல் நடந்து விட்டது அல்லது ஒரு இழப்பு நடந்து விட்டதுன்னு வைங்களேன், அவருக்கு ஆறுதல் செய்வதற்கு அநேகம் பேர் இருப்பாங்க. இப்போ உதாரணத்திற்கு ஒரு பிரபலமான ஒரு நபர், எந்த துறையை சார்ந்தவராக கூட இருக்கட்டும், விளையாட்டுத்துறையோ அரசியலோ அல்லது சினிமா துறை, ஏதோ ஒரு துறையை சார்ந்த பிரபலமான ஒரு நபர், அவரோ அல்லது அவருடைய குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருவர் மரித்து போவார்கள் என்றால் அவருடைய ரசிகர் பட்டாளம் அவருக்கு ஆறுதல் செய்வதற்கு அநேகம் பேர் வருவாங்க. சிலருக்கெல்லாம் பொதுமக்களுக்கு பார்க்கறதுக்கே அனுமதி இல்லாத நிலைமையெல்லாம் நடந்திருக்கிறது. பொதுமக்களுக்கு பார்க்கறதுக்கு அனுமதி இல்லாத சம்பவங்கள்லாம் நடந்திருக்கிறது. ஏனென்றால் அவர் உயர்ந்தவர், ஒரு பிரபலமானவர், அவரை பார்ப்பதற்கு அநேகம் பேர் வருவதிலே ஆச்சரியமில்லை. ஆனால் ஒரு சிறுமைப்பட்டவர்னு எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு விளையாட்டு துறையிலையோ இல்லை ஏதோ ஒரு துறையில் பிரபலமாகாதவர், அறியப்படாத ஒரு நபர், அவருக்கு ஒரு வியாதி அல்ல அவருடைய குடும்பத்திலே ஒரு இழப்பு என்றால் இவ்வளோ பெரிய ஒரு பட்டாளம் வருமா? பிரபலமானவர்கள் வருவாங்களா? வரமாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவர் அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை, அவருக்கு சமமானவர் யாருமே இல்லை, மிகவும் உன்னதமான தெய்வம். அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிறார். இது நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த உலகத்திலே காணப்படாத ஒரு விஷயமாக இது இருக்கிறதை நான் பார்க்கிறேன். அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிறார். இந்த ஆறுதல் தேவைப்படும் பகுதி எதுவாக இருக்கிறது அல்லது இந்த ஆறுதல்கள் செய்யும் வேலை என்ன என்று நாம் பார்த்தோம்னா, மறுபடியும் அந்த 94ஆம் சங்கீதத்துக்கு நாம் போகலாம். 94ஆம் சங்கீதத்தினுடைய உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. கர்த்தருடைய ஆறுதல்கள் செய்யக்கூடிய வேலை என்னவென்றால் அது ஆத்துமாவை தேற்றக்கூடியது. சங்கீதம் 23:3 நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிந்த ஒரு வேத பகுதி, அங்கே வாசிக்கிறோம். அவர் என் ஆத்மாவை தேற்றி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் பலவிதமான சூழ்நிலைகளுக்குள்ளே நாம் போகும் பொழுது நம்ம பயப்படுகிறவர்களாக இருந்தோம் அப்படின்னா பயப்படாதே என்று ஆண்டவர் ஆறுதல் சொல்லுவார்.
நாம் கலங்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்வார். கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுவார். உதவி தேவைப்படுகிற பொழுது நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்வார். எந்த விதமான ஆறுதல் நமக்கு தேவையோ அப்படிப்பட்ட ஆறுதலை ஆண்டவர் கொடுப்பார். நாம் நோயுற்று இருக்கிற பொழுது, ஆரோக்கிய குறைவுள்ளவர்களாக இருக்கும் பொழுது, நானே உன் பரிகாரி, நான் உனக்கு சுகம் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுவார். நம்முடைய விசாரங்கள் ரெண்டு நிலைமைகளில் இருக்கலாம். ஒன்று மனம் சார்ந்த விசாரங்களாக இருக்கலாம், இல்லை என்றால் அது உடல் சார்ந்த விசாரங்களாக இருக்கலாம். நாம் நமக்காக கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்காக நாம் கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கலாம். இந்த கவலை நம்ம எல்லாருக்கும் பொதுவானது. கவலைப்படாதிருங்கள் என்று வேதவசனம் நமக்கு சொன்னாலும், காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள் என்றெல்லாம் நமக்கு இருந்தாலும், விசாரங்கள் தினசரி அடிக்கடி நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வந்து போகக்கூடிய ஒன்றாக தான் இருக்கிறது. இதை தடுப்பதற்கு ஒருத்தராலே முடியாது. கவலையே படாதவங்க யாருமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நம்முடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய விசாரங்கள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய விசாரங்கள் பெருகி கொண்டிருக்கிற பொழுது தேவனுடைய ஆறுதல்கள் நம்மை தேற்றுகிறது. ஆண்டவருடைய ஆறுதல்கள் நம்மை தேற்றுகிறது. அது எதுவாக இருக்கலாம்? அது ஒரு வசனமாக இருக்கலாம், அல்லது ஒரு செய்தியாக இருக்கலாம், அல்லது ஒரு பாடலாக இருக்கலாம், இல்லை. ஆனால் ஆண்டவர் நம்மை தேற்றக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இவ்வளவுதான் நான் இந்த நாளிலே சொல்ல விரும்புகிறேன். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றும். ஆண்டவருடைய ஆறுதல்கள் நம்முடைய ஆத்மாவை தேற்றும் பொழுது விசாரங்கள் மேற்கொள்ள முடியுமா? கவலைகள் நம்மை ஆழ்த்திவிட ஆண்டவர் அனுமதிப்பாரா? அந்த கவலைக்குள்ளே நம்மை மூழ்கிவிட ஆண்டவர் விட்டு விடுவாரா? அவருடைய ஆறுதல்கள் கவலைகளிலிருந்து நம்மை மேலே கொண்டு வரும். விசாரங்களிலிருந்து, வியாகுலங்களிலிருந்து ஆண்டவர் மேலே கொண்டு வருவார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், உங்கள் பாரங்களை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், உங்கள் வியாகுலங்களை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே விசாரப்பட்டார். அப்ப அவருக்கு இந்த கவலை, வியாகுலம், விசாரம் எல்லாமே தெரியும். நமக்கே இவ்வளோ கஷ்டம் என்றால், பச்சை மரத்துக்கே இவ்வளோ என்றால், பட்ட மரம் நம்ம எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவோம் என்று ஆண்டவர் தெரியும். ஆகவே அவருடைய ஆறுதல்கள் எப்பொழுதுமே நமக்கு இருக்கிறது. கவலைகள் பெருகும் பொழுது ஆண்டவர் அவருடைய ஆறுதல்களை நம்மை விட்டு எடுக்கிறவர் அல்ல, நம்மை விட்டு பிரிகிற தேவன் அல்ல.
எந்த நேரமாக இருந்தாலும் ஆண்டவர் ஆறுதல் செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். இந்த சிந்தனைகளோடு கூட இந்த நாளிலே என்னுடைய வார்த்தையை நான் நிறைவு செய்கிறேன். இந்த விசாரப்படுகிறவர்கள் எல்லாருமே, அதற்கு விதிவிலக்கே கிடையாது. கவலைப்படுகிறவர்கள் எல்லாருமே இதிலே உள்ளடங்குவார்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், யார் ஒருவர் கர்த்தருக்காக செயல்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று முன்னெடுக்கிறார்களோ, தீர்மானம் செய்கிறார்களோ, அவங்களுக்கு தான் பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு தான் இந்த கவலைகள் தாக்கும். அவர்களை தான் இந்த விசாரங்கள் பிடிக்கும். சாதாரண மக்களாக இருந்துட்டு போனவங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. உலக மக்களுக்கும் நமக்கும் பாருங்கள், அவங்களுக்கு ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சந்தோஷமாக போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த விசாரங்கள் வராது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, விசுவாசிகளுக்கு தான் விசாரங்கள். அதிலும் ஒரு சராசரி விசுவாசி அல்ல, கர்த்தருக்காக வாழ வேண்டும், கர்த்தருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நாம் எடுக்கும் பொழுது நமக்கு பிரச்சனை வரும். அது நமக்குள்ளே இருக்கிறவங்களாலே வரும், நமக்கு மிக நெருக்கமானவர்களாலே வரும், சபையிலிருந்து வரும், உறவுகளிலிருந்து வரும், வேலை ஸ்தலத்திலிருந்து, உயர் அதிகாரிகளிடத்திலிருந்து வரும். எப்படியாவது நம்முடைய ஓட்டத்தை நிறுத்த வேண்டும் என்பதற்காக. ஆனால் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு ஆண்டவருடைய ஆறுதல்கள் போதுமானதாக இருக்கிறது. பலவிதமான ஆறுதலின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கே ஆறுதல் செய்கிற தேவனாக இருக்கிறார். அந்த தெய்வம் நம்மோடு கூட என்றென்றைக்குமாக இருக்கிறார். எத்தனையோ தேவ பிள்ளைகளை ஆறுதல் படுத்தின தெய்வம். தலைமைத்துவத்தை இழந்து யோசுவா தனித்து நின்று, இத்தனை லட்சம் மக்களை நான் எப்படி இந்த கானான் தேசத்துக்குள்ளே வழிநடத்தி செல்வேன் என்று தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் சொன்னார், மோசையோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ பயப்படாதே, நீ திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று மோசேயினிடத்தில் ஆண்டவர் சொன்னார். ஆகாரை ஆண்டவர் ஆறுதல் படுத்தினார் இல்லையா? சாகுவதற்காக போன ஒரு பெண் இல்லையா, குழந்தை தண்ணீர் இல்லாமல் போன பொழுது அந்த நிலைமையிலே ஆகாரை ஆண்டவர் ஆறுதல் படுத்தின தேவன். இந்த தெய்வம் இன்றைக்கும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நம்முடைய உள்ளத்திலே விசாரங்கள் பெருகிறது என்பது உண்மைதான். விசாரங்கள் வராது என்று சொல்ல முடியாது. நேற்று தினத்திலே ஒரு அம்மா என்னிடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம கர்த்தர்கிட்ட போகும்போது ஒரு பிரச்சனையும் வராது இல்லை பிரதர் அப்படின்னாங்க. உண்மையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, பிரியமானவர்களே, கர்த்தருக்குள்ளே நம்ம நெருங்க நெருங்க தான் பிரச்சனைகள் வரும். இந்த வசனங்கள் நமக்கு ஆறுதலாக இருக்கட்டும். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என்னுடைய ஆத்மாவை தேற்றுகிறது. தேற்றும் என்று அவர் சொல்லலை, தேற்றுகிறது. தேற்றுகிறது என்றால் நான் இதை அனுபவிக்கிறேன் என்றுதான் அவர் சொல்கிறார். விசாரங்கள் ஒரு பக்கம் பெருகி கொண்டு இருக்கிறது, ஆனால் ஒரு பக்கத்திலே உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றி கொண்டிருக்கு. எது முக்கியமானது? விசாரங்களா, கர்த்தருடைய ஆறுதல்களா?
கர்த்தருடைய ஆறுதல் நம்மோடு கூட இருக்கும்போது எத்தனை விசாரங்கள் வந்தால் என்ன, எத்தனை கவலைகள் வந்தால் என்ன, எத்தனை பேர் நம்மை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் என்ன, அவருடைய வசனம், அவருடைய மெல்லிய சத்தம் நம்முடைய இருதயங்களை சமாதானப்படுத்தும், ஆறுதல் படுத்தட்டும். இந்த வசனங்கள் இங்கே இருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக இருக்கட்டும். கவலையோடு இருப்போம் என்றால் நாம் கர்த்தரிடத்திலே தெரியப்படுத்துவோம். நாம் அவருக்கு தேவை. ஆகவே தான் நமக்கு பிரச்சனைகள், கவலைகள், வியாகுலங்கள் நம்மை வாட்டுகிறது. நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருடைய ஆறுதல்கள் நம்மோடு கூட இருக்கிறது. ஜெபத்திற்காக நாம் தலைகளை தாழ்த்தலாம்.
கலங்காதே கலங்காதே, கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே.